ஹே காய்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம அண்டர் 1500க்குள்ளே இருக்க ராக்ரஸோட 109 இந்த நெக் பேண்டை பற்றி தான் ஒரு ரிவ்யூ பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த நெக் பேண்டில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குது, இது ஒர்த்தா இல்லையா மணிக்கு, இல்லை நல்ல ஒரு 1200க்குள்ளே ஒரு நல்ல நெக் பேண்டுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாமா, டெய்லி லைஃப் டைமில் இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்றதை பற்றி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக பாருங்கள். இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்குன்றதை டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அப்புறம் நீங்கள் வாங்கலாமா வேணாமான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சா நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து டீட்டெயிலான நம்மளுக்கு டெய்லி டெக் நியூஸஸ்லேருந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான அன்பாக்சிங், ஃபோன் ரிவ்யூ, கேஜெட் ரிவ்யூஸ்லேருந்து உங்களுக்கு டெய்லி நியூஸ்லேருந்து எல்லாம் ஒரு வீடியோவில் கொண்டு வரோம். நல்ல கண்டென்ட் நிறைய பேர்கிட்ட கொண்டு போகிறதுக்கு புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜஸ்ட் 17 சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு மைல் ஸ்டோனு. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கன்ஃபார்மாக உங்களுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும் இந்த ஒரு ஒரு வீடியோனால. அதுக்கு நான் கேரண்டி கொடுப்பேன். கன்ஃபார்ம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஆரம்பிக்கலாங்களா? சரி வாங்க, முதல்ல இதை அன்பாக்ஸ் பண்ணி இந்த பாக்ஸ் என்னென்ன கண்டென்ட் இருக்குன்றதை பார்த்துடலாம் வாங்க. சரி வாங்க, முதல்ல அன்பாக்ஸ் பண்ணிக்கலாமா? முதல்ல இயர்ஃபோன்ஸ் இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். உள்ளே வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ்ட்ரா இயர் டிப் இதுதான் மொத்தமாக இதில் தான் கொடுத்துருக்காங்க. பாக்ஸில் வேறு என்ன பாக்ஸ் கண்டென்ட் வரும். இது உள்ள என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதுனால ஒரு கவரில் போட்டு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? எதுவுமே தொலைஞ்சிடக்கூடாதுன்றதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்தோன்னா வாரண்டி கார்டு இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா டிப்ஸ், இந்த போட்டோட ஸ்டிக்கர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் வாரண்டி கார்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மேனுவல்ஸ் இருக்குது, ஓகேங்களா? இதெல்லாம் குயிக் ஸ்டார்ட்டாக இது எப்படி கனெக்ட் ஆகுது, என்னத்தை பற்றி, இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்றதை பற்றிலாம் எல்லாமே சொல்கிறது இதில் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இது டைப் சி போர்ட்டுக்கான சார்ஜரு. இது நார்மல் கேபிள் தான், டைப் சிக்கு நல்லா இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட். நெக்ஸ்ட் இதை எடுத்து பார்த்தோம்னா இந்த இயர்ஃபோன் எடுத்து வரலாம். இந்த இயர்ஃபோன் எடுத்தோன்னா இதுதான் இயர்ஃபோனு, சூப்பராக கனெக்ட் ஆகிருக்கு. இதெல்லாம் மட்டும்தான் பாக்ஸ் கண்டென்ட்டு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் மட்டும்தான் உங்களுக்கு பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் மட்டும்தான் பாக்ஸ் கண்டென்ட்டில் இருக்குது. சரி ஓகேங்களா? சரி வாங்க, இதில் வந்து ஃபஸ்ட் டைம் நானும் இப்போ தான் அன்பாக்ஸ் பண்ணி இதை பார்க்குறேன், எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் சொல்கிறேன். முதல்ல வந்து இது குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் நல்லா சூப்பராக தான் கொடுத்துருக்காங்க. பேண்டில் நல்லா திக்னஸ் வந்து சூப்பராக தான் இருக்குது, ஓகேங்களா? நானும் எழுது நல்ல ஒரு குவாலிட்டி இருக்குது. இந்த கீழே இருக்க இந்த ஒயருமே வந்து டெய்லி யூசேஜில் நம்ம இழுப்போம், போடுவோம். இந்த பாருங்கள், இப்படி எடுத்துகிட்டு இப்படி போடுவோம், அப்புறம் டக்குன்னு நம்ம மாட்டுவோம். மாட்டி யூஸ் பண்ணிட்டு இயரில் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி யூஸ் பண்ணிட்டு நம்ம கழட்டிட்டு மறுபடியும் டக்குன்னு இப்படி இழுப்போம். சில பேர் இப்படி இழுப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நல்லா குவாலிட்டியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு குட் குவாலிட்டியாக தான் இருக்கும், ஓகேங்களா? இது ஃபஸ்ட் இம்ப்ரெஷன். யூஸ் பண்ணிட்டு கூட உங்கள் ரிவ்யூ வேணால் கேளுங்க, பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு IPX5 resistance இருக்குது. இது வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க, பட் இது வாட்டர் ரெசிஸ்டன்ஸோட ஸ்வெட் ரெசிஸ்டன்ட்னு சொல்லலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டியூவல் மேக்னெட்டிக் பட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? டியூவல் மேக்னெட்டிக் ஸ்டெப் இருக்குது, இங்கே ஈஸியாக மேக்னெட் ஓடுற மாதிரி. அதே மாதிரி டியூவல் பேரிங் இருக்குது, ஓகேங்களா? இதில் அது மட்டும் பார்த்தீங்கன்னா இதில் சார்ஜிங் பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் சார்ஜ் பண்ணிங்கன்னா 10 ஹவர்ஸ் வரைக்கும் பேட்டரி பவர் இருக்குன்றாங்க. ஆனால் நல்லாவும் இருக்குது பாருங்கள், இது குவாலிட்டியும் நல்லா இருக்குது. 10 மினிட்ஸ்க்கு 10 ஹவர்ஸ். அதே மாதிரி ஃபுல் சார்ஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் 40 ஹவர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு பேட்டரி பேக்கப் இருக்குன்றாங்க, ஓகேங்களா? இது வந்து இதில் இப்போ இதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குன்றதை பார்க்கலாம் கிட்ட. இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ்ஸு மைனஸு பாஸ் பட்டன் இருக்குது, பாஸ் பட்டன் சவுண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டைப் சி போட்டு போகிறதுக்கான ஒரு சார்ஜர் ஸ்லாட் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த சார்ஜர் ஸ்லாட்டு ஒன்று இருக்குது. அது இந்த சைடில் அவ்வளோதான் குவாலிட்டி. நெக்ஸ்ட் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இருக்கும். எப்பவுமே நம்மளுக்கு போட்டோட குவாலிட்டியான போட்டோட சிம்பிள் போட்டு ப்ளைனாக தான் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதுதான் இதில் இருக்கிற காம்போனன்ட்ஸ் என்னென்ன இருக்குன்றதை பார்த்துட்டிங்களா? இது வந்து ஏர் டிப்ஸுக்கான நல்ல ஒரு ஏரில் ஃபிட்டாக கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் லப்பரில் தான் கொடுத்துருக்க மாதிரி இருக்குது. நல்ல ஈஸியாக ஏர்லேருந்து உங்களுக்கு கீழே விழுந்துடாத மாதிரி நல்லாவும் சூப்பராகவும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? நல்லா பாட்டு கேட்கும் போதெல்லாம் சூப்பராகவே ஈஸியாக உங்களுக்கு நல்லா இயரில் ஃபிட் ஆகிட்டு நல்லா உங்களுக்கு ஈஸியாகவே கேட்குது, ஓகேங்களா? நல்லா சூப்பராகவே கேட்டுக்கலாம். சூப்பராகவும் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. இதோட பேஸ் சவுண்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான பேஸ் சவுண்ட் இருக்குது. ஒரு இயர்ஃபோன் நீங்கள் வாங்குறீங்கன்னா என்ன ஆஸ்பெக்ட்ஸில் வாங்குவீங்க, என்னென்ன சவுண்டு இருக்குது, பேசிக்கான ஆஸ்பெக்ட்ஸ் என்னென்ன வாங்குவீங்க, நல்ல இயர்ஃபோன் நல்ல சவுண்ட் லவுடராக இருக்கும்னு நினச்சி பேஸோட வால்யூமோட இருக்குன்னு நினச்சி வாங்குவீங்களா? அது எல்லாமே சவுண்டுமே சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? பேஸோட சவுண்டும் நல்லா சூப்பராக இருக்குது. நீங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா உங்களுக்கு வண்டி வர சவுண்டே கேட்காது. அந்த மாதிரி சூப்பரான சவுண்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இஎன்சி சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. என்விரான்மெண்ட் நாய்ஸ் கேன்சலேஷன் தான் இஎன்சி. என்விரான்மெண்ட் நாய்ஸ் கேன்சலேஷன்றது நீங்கள் இதை ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி நீங்கள் ஃபோன் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து நீங்கள் பேசுகிறது வாய்ஸ் மட்டும் கரெக்டாக சூப்பராக கேட்குற மாதிரி வாய்ஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி வாய்ஸ் மட்டும் கிளியராக கேட்கும் அவங்களுக்கு. அதுக்கு தான் இந்த இஎன்சி டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அந்த இஎன்சி டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணிவிட்டு இந்த பட்ஸ் ஒரு நல்லாவே இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நெக் பேண்ட் வந்து ஒரு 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 பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், ஒரு ஈக்குவல் நல்ல பட்ஜெட்டில் ஒரு மினிமம் ஒரு 1100 1200 பட்ஜெட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு ஹெட்ஃபோன் வேணும். அதே மாதிரி இந்த ஹெட்ஃபோன் வந்து பிராண்ட் வேல்யூ இருக்கணும். அந்த பிராண்ட் வேல்யூவோட நேமோட நல்ல ஒரு பிராண்டோட இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஹெட்ஃபோன் வாங்கலாம், ஓகேங்களா? இந்தமாதிரி ராக்ரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய 235, 110 அந்த மாதிரி நிறைய நம்பர்ஸில் வேரியண்ட்டில் இருக்குது. இது வந்து ராக்ரஸில் பார்த்தீங்கன்னா 109ஓட ஹெட்ஃபோன், ஓகேங்களா? இது இனிஷியலாக பார்த்தீங்கன்னா இதோட சூப்பரானதாக இருக்குது. நான் யூஸ் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது, சூப்பராக ஒர்க் ஆகுது பார்த்தீங்களா? சூப்பராகவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஓகேங்களா? இது இனிஷியல் எக்ஸ்ப்ரெஷன் தான், இனிஷியலாக ரிவ்யூ தான். உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னு கேட்டிங்கன்னா நம்ம இனிஷியலாக ஒரு 1 மந்த் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயிலான ரிவ்யூ கொடுப்போம், ஓகேங்களா?
ஆனால் இந்த மாதிரி சூப்பரான இதே மாதிரி more unboxing and gadget review வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும்னு நான் கன்ஃபார்மாக சொல்லிக்கிறேன். இதே மாதிரி நிறைய அன்பாக்சிங் அண்ட் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட நம்ம வீடியோ சூப்பராக டெக்னிக்ஸை பற்றி ரெகுலராக 2 டேஸ்க்கு ஒன்ஸும் நம்மளுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து இதை அவங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் என்னன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா 1200. ஆனால் இதோட பாக்ஸில் போட்டிருப்பாங்க 2500 சம்திங். இந்த பாக்ஸில் 2500 போட்டிருப்பாங்க. ஆனால் இது ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 1200. இந்த 1200க்கு இதோட ஒர்த்து, இதோட குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா இதோட ஒர்த்தாக கேட்டிங்கன்னா இது ஒரு ஒர்த்து தான் சொல்லுவோம், ஓகேங்களா? இணைந்திருப்போம், இணையத்தில் இருப்போம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.